A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா T N P S C group four counselling வந்து போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஏ அண்ட் விஓ கவுன்சிலிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் வந்து நடக்கும். இப்போ ஸ்டெனோ கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா எப்போ முடியுதுன்னா அது மார்ச் தேர்ட்டின் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ மார்ச் தேர்ட்டின் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபிசிக்கலுக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் வந்து கண்டிப்பாக வந்து T N P S C வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி பார்த்தா நமக்கு ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டு வீக் இல்லை ஏப்ரல் ஃபஸ்ட் வீக், ஸோ இதுக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அதனால் வந்து ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் நல்லா பண்ணுங்கள். உமன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் வந்து ஃபோர் ஹவர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். மென்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து ஃபோர் ஹவர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நம்மளால் வந்து பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் வந்து இருக்காதீங்க. நீங்கள் ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வந்து அங்கே போயிட்டு வந்து நம்மளால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அவங்க பார்த்தீங்கன்னா எப்போ வந்து நம்மளை வாக் பண்ண சொல்லுவாங்கன்னே தெரியாது. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப அடிக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி லெவல் வந்து சடனாக போயிட்டு நம்ம நடக்கிறப்போ வந்து சுத்தமாக வந்து லோ ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் இருக்கிறப்பவே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு தெரியும் நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம க அதே காலையிலேயே வந்து வாக் பண்ண சொன்னால் நம்ம ஈஸியாக வந்து வாக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து மதிய டைம் அதுமாரி கொடுத்துட்டாங்கன்னா ஸோ நம்மளால் வந்து அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து ப்ராக்டிஸ் வந்து ஒழுங்காக கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனால் ரெகுலர் ப்ராக்டிஸ் வந்து வேணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிறப்போ நீங்கள் ரெகுலராக வந்து எவ்ரிடே வந்து ஒரு ஒன் ஹவராச்சும் நீங்கள் வந்து வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஒன் ஹவர் டெய்லி வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களால் போயிட்டு அங்கே கரெக்டாக அந்த கிலோமீட்டர்ஸ் வந்து வாக்கிங் பண்ணி நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். எல்லோரும் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னால் முடியும், நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அப்படின்னு மட்டும் இருக்காதிங்க. கொஞ்சமாச்சும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நமக்கு இருக்கிறது ஒரு வாய்ப்பு. நம்ம எக்ஸாம் கஷ்டப்பட்டு படித்து பாஸ் ஆகிருப்போம். இங்கே ஃபிசிக்கலை வந்து நம்ம விட்டுட்டோம்னா நம்ம படித்து மார்க் எடுத்ததுக்கான வேல்யூ இல்லாமலே போயிடும். ஸோ அதுக்கு தான் வந்து சொல்கிறேன், ஒரு ஒன் ஹவராச்சும் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஜாப்ஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நம்ம கமெண்ட் மெசேஜ்லேயே பார்த்தீங்கன்னா டைரக்ட் வாட்ஸ்அப் சாட் லிங்க் வந்து நான் கிளிக் பண்ணி கொடுக்குறேன். அதை நீங்கள் வேணும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் டவுட்ஸ் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கவுன்சிலிங் அப்டேட் வந்து ஸோ எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து கொடுப்போம், சரிங்களா? Thank you.